கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைவேந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை தேற்றும்படியாக பலப்படுத்தும்படியாக கொடுக்கிற வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. இந்த நாளிலே நம்மை ஆற்றி தேற்றி பலப்படுத்தும்படியாக, விசுவாசத்திலே நம்மை உறுதிப்படுத்தும்படியாக ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த உலகத்திலே ஆண்டவர் செய்ய முடியாத காரியம் என்று, அற்புதம் என்று, அதிசயம் என்று எந்த ஒரு காரியமும் இல்லை. ஆண்டவர் குஷ்டரோகிகளை குணப்படுத்தியிருக்கிறார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார், இன்னும் அநேக காரியங்களை குருடர்களுக்கு பார்வை கொடுத்திருக்கிறார், அநேக பிசாசுகளை துரத்தி இருக்கிறார். நிறைய காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு அற்புதங்களை ஆண்டவர் செய்து செய்திருக்கிறார். அதனால தான் வசனம் சொல்கிறது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று. ஆனால் இந்த வசனம் யாருக்கு சொல்லப்படுகிறதுனா மரியாளுக்கு சொல்லப்படுகிறது. ஏனென்றால் மரியாள் கேட்கிறாள், இது எப்படி ஆகும், இது எப்படி நடக்கும் என்று. ஒருவேளை நாம் தான் நாமும் கூட இப்படி ஒரு சில நேரங்களிலே இது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும், இது இவ்வளோ இதுக்கு மேலே இது நடக்காது என்று நாம் விசுவாசத்திற்கு ஒரு எல்லையை வைத்திருக்கிறோம், அல்லது ஆண்டவர் செய்கிற அற்புதத்திற்கு ஒரு எல்லையை நாம் வைத்திருக்கிறோம். ஆண்டவர் இதற்கு மேலே அற்புதம் செய்ய மாட்டார், இதற்கு மேலே அற்புதம் நடக்காது, இதுக்கு மேலே சுகம் கிடைக்காது, இதுக்கு மேலே இதில் விடுதலை கிடைக்காது அப்படி என்று ஒரு எல்லையை நாம் விசுவாசத்திற்கும் ஆண்டவர் செய்கிற அற்புதத்திற்கும் நாம் ஒரு எல்லையை வைத்திருக்கிறோம். ஆனால் அதுவல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லை கடந்த விசுவாசத்தை, சூழ்நிலைகளை பார்க்காத விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் மலையை பார்த்து பெயர்ந்து போய் கடலில் விழு என்று சொன்னால் விழும் என்று சொல்றார். அப்போ நாம் விசுவாசிக்கும் போது நாம் எல்லை கடந்த விசுவாசத்தை, நாம் பார்க்கிற சூழ்நிலைகளை கடந்த விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படி எல்லை கடந்த விசுவாசத்தை விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளை பார்க்காதீர்கள். உங்கள் இதுக்கு மேலே நடக்காது, இதுக்கு மேலே செய்ய மாட்டாரு, இது இதுதான் இது இதோட நிலைமை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. இதற்கு மேலாக முடிவை தொடக்கமாக மாற்றுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவராக இருக்கிறார். எனவே விசுவாசிங்கள், சூழ்நிலையை பார்க்காமல் எல்லை கடந்த விசுவாசத்தை எல்லாவற்றையும் செய்ய தேவனாலே கூடும் என்று நம்பி விசுவாசிங்கள். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாளில் பெரிய அற்புதங்களை அதிசயங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தின் நாளாக இது அமைய கர்த்தர் உங்களை அதிசயத்திற்குள்ளாக வழிநடத்துவாராக. God bless you.